இது பாகக்காய் காஞ்சிடுச்சு, ஆனால் வருது காஞ்சி. இது மயில் மாணிக்கம். இது ஒரு மூலிகை செடி தான். முடி வளர்ச்சிக்கு. பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இதில் இந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இதில் விதை இருக்கும். இது எடுத்துட்டு மயில் மாணிக்கம். முருங்கை,
Rupees twenty received on PhonePe.
முருங்கை அதுலேருந்து கீரை எடுத்துகிட்டு சின்ன சின்ன குச்சியை நட்டு வச்சேன். எல்லாமே அப்படியே துளுத்துருச்சு. இங்கே பாருங்கள் துளுத்துருக்கு, இதுலேயும் துளுத்துருக்கு. ஆனால் ரொம்ப சின்ன குச்சின்றதால இறந்து போகுது. இதுவும் மரமாகுன்றாங்க, வச்சுருக்கேன். அழகான கலர், லைட் கலர். இது ஒத்த செம்பருத்தி. இதுவும் ஒத்த செம்பருத்தி. இது சீசன் போயிடுச்சு. பட்ரோஸ். இதான் ரணக்கல்லி, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து ரணக்கல்லி. கிட்னி ஸ்டோனுக்கோ எதுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்னு சொன்னாங்க. இது அப்படியே ஒரு செடியிலேருந்து எடுத்து இங்கே வச்சுருந்தேன். இது அப்படியே நிறைய வளர்ந்து அது மாட்டு போயிட்டே இருக்குது. என் ஹைட்டை விட அதிகமாகிடுச்சு. இதில் ஒன்று தொங்குது பாருங்கள் பூ மாதிரி. இது அப்படியே வெடிச்சா பலூன் மாதிரி பட்டு பட்டுன்னு சத்தம் கேட்கும். எல்லாம் என் பொண்ணு வேலை, எல்லாத்தையும் உடச்சி வச்சு அப்படியே போயிட்டே இருக்குது. இது தெரியும் எல்லாருக்கும், கற்றாழை. டப்பு உடஞ்சி போச்சு, ஆனாலும் அதுலேருந்து ஒரு முப்பது செடிக்கிட்ட வந்தது. நிறைய பேருக்கு கொடுத்துட்டேன். அது மாட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரணக்கல்லி பார்த்தீங்கன்னா ஒரு இலையிலேருந்து கூட அப்படியே செடி வரும். ஒரு இலை கீழே விழுந்துச்சுன்னா அந்த இலை எண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு இதுலேயும் செடி முளைக்கும். பிரண்டை நிறைய பறிச்சாச்சு மீதி. இந்த ரணக்கல்லி இதுலேருந்து தான் எடுத்து வச்சது. இங்கே ஒன்று கற்பூரவள்ளி, இது ஒரு அருமையான மூலிகை மெடிசினல் பிளான்ட். மருதாணி, மருதாணி, தக்காளி, வேர்க்கடலை ஏதோ தூக்கி போட்டது தானாக வந்துடுச்சு. இது ஒரு இது. இது பேர் தான் நித்திய கல்யாணி, ஒயிட்டு அண்டு பிங்க்கு. இது என்ன சொல்லுங்கள், இது பீட்ரூட் இல்லை, இது பேர் என்னமோ வச்சு கருடக்கிழங்கு என்னமோ. வீட்டு வாசலில் திருஷ்டிக்காக ஏதோ மாட்டி வச்சுருப்பாங்க.
இது கீழே முதல்ல வீடு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணப்போ மேலே எடுத்து வந்து வச்சேன். அது அப்படியே அதுலேருந்து செடியெலாம் வந்துச்சு. இது ஒரு நித்திய மல்லி, துளசி காஞ்சிட்டாரு. இது ஒரு கலர், என்ன கலருன்னு தெரியல, வரும். இதுதான் வந்து என்னது அது, ஐயையோ பேர் மா ஞாபகம் வரலே. இது நானே கஷ்டப்பட்டு டியூப்லைட் பட்டியெல்லாம் எடுத்து போட்டு ஒரு பந்தல் மாதிரி பண்ணியிருக்கேன். ஆ, இது ஞாபகம் வந்துச்சு, கேசவர்த்தினி. இலை பூ எல்லாமே தலைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மருந்து, மெடிசனல் பிளான்ட்டு. ரெண்டு இடத்துல இருக்குது, அங்கே ஒரு இடத்துல இருக்குது. எல்லாம் முட்டை ட்ரே எடுத்து எடுத்து கீழே வச்சுருக்கேன் சப்போர்ட்டு தண்ணிக்கு. நாங்கள் முட்டை சாப்பிட மாட்டோம், கடை வச்சுக்கிறதால கடையிலேருந்து நைஸாக ஒன்று ஒன்றா லூட்டு வச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். அப்புறம் இது வீணாக போன கட்டில், இதுக்கு யூஸ் ஆகுது. இது ஒயிட் கலர் சங்குப்பூ, நிறைய பூத்துச்சு. இப்போ சீசன் முடியுது. ஒயிட் கலர் சங்குப்பூ. இது ஒரு நித்திய கல்யாணி. இது ஒரு கேசவர்த்தினி. இதுலேருந்து தான் அதில் அடிஷ்னலாக வந்துச்சு. இது சேப்பங்கிழங்கு, இன்னும் அறுவடை பண்ணலை, ரொம்ப நாளாச்சு, பறிக்கணும். இது திருநூறு பத்திரி ஏதோ சொல்லுவாங்களே அது. இது நீல கலர் சங்குப்பூ, நிறைய பூத்துச்சு. ஒரு நாளைக்கு இருபது பூட்ட இருக்குது, இப்போ கம்மியாயிடுச்சு. விதை பாருங்கள், நல்லா பீன்ஸ் மாதிரி நிறைய சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து காஞ்ச மிளகா விதையை தூவி விட்டேன், அது அப்படியே வந்துடுச்சு. இப்போ தான் பூ வச்சுருக்கு, இன்னும் மிளகா வரல. இது டெல்லி கனகாம்பரம், இது நிறைய பூத்துச்சு. நேற்று பறிச்சுட்டேன், இன்றைக்கி பூக்கலை. அதுலேருந்து விதைகளையும் நட்டு வச்சா வருது. இங்கே ஒரு மருதாணி. இது மல்லி, குண்டு மல்லி. இது வாடாமல்லி கலர் இந்த பனி முடிஞ்சோடனே இப்படி தான் ஆகிடுது. எல்லாம் காஞ்சிடுச்சு. இது ஒரு பூ போட்டாலே போதும், அது பயங்கரமாக செடி வரும். அப்படியே அந்த பக்கம் போய் காமிக்கிறேன். இது நீல டிசம்பர். எங்கள் ஸ்ட்ரீட்டில் ஒருத்தவங்க கொடுத்தாங்க, ஆனால் நல்லா வந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் பூக்காது போல், நெக்ஸ்ட் இயர் தான் பூக்கும். அது வரலும் இதை பராமரிக்கணும். இதுலேயே ஒரு மல்லி இருக்குது. இது கூட இது ஒரு செடி ஏதோ வந்திருக்கு, என்ன செடின்னு தெரியல. இதுவும் மரமாயிடுமோ, எடுத்து போடலான்னு பார்த்தேன், என்னன்னு தெரிஞ்சுட்டு போடலாம். இது வந்து அந்தி மல்லி இல்லை பத்ராட்சன்னு சொல்லுவாங்க. இதுவும் லைட் பிங்க்கு, ரொம்ப ரேர் கலர், சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா டார்க் பிங்க்கு, எல்லோ, ஒயிட் வரும். விதை கருப்பு கலரில் வரும். அதுலேருந்து எடுத்து வச்சது இன்னொரு செடி வந்துடுச்சு. இது வந்து பாரிஜாதம், பூவே பூக்கலை, மொட்டு வந்திருக்கு. இதோ ஒரு மொட்டு இருக்குது, மூணு நாலு மொட்டு இருக்குது. ஏதோ ஒரு மொட்டு இருக்குது.
இது மா சும்மா வச்சேன், அது வருது. இது ஒரு கலர் வச்சுருக்கேன். இது வந்து எல்லோ கலர் அரளிப்பூ. மருதாணி, டெல்லி கனகாம்பரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு கொடி மாதிரி கட்டி விட்டு என்னென்னமோ பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இருக்குது? Thanks for வாட்சிங். Happy gardening. Bye bye.